ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 5, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அருளுக்காக விளைபவர்கள் காட்டும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை அவர் அர்ஜுனனுக்கும் அதன் மூலம் அனைத்து மனிதருக்கும் வெளிப்படுத்தினார். பக்திமான் மே பிரியோ நரஹ, உண்மையான அர்ப்பணிப்பு உள்ளவர்கள் எனக்கு பிரியமானவர்கள் என்று அவர் திருவாய் மொழிகிறார். கடவுளை பெயர் மற்றும் வடிவத்துடனும் அன்பு, இரக்கம், ஞானம் மற்றும் சக்தி போன்ற குணாதிசயங்களை கொண்டவராகவும் கருதி தம் பிரார்த்தனை, வழிபாடு மற்றும் எண்ணம், சொல், செயல்களை பக்தர் அவருக்கு சமர்ப்பிக்கிறார். பெரும்பாலான பக்தர்கள் தற்காலிக இன்பத்தை அளிக்கும் அற்ப சொத்துக்களான ஆரோக்கியம், செல்வம், அதிகாரம் மற்றும் புகழ் ஆகியவற்றை கடவுளிடம் நாடுகிறார்கள். உண்மையில் தெய்வீக அருள்தான் அவரது அன்பெனும் மிக விலை உயர்ந்த பரிசை வழங்க வல்லது. ஏதோ சாதித்து விட்டோம் என்ற பெருமிதத்துடன் மனிதன் கடவுளை நேசிப்பதாக கூறிக்கொள்ளலாம். ஆனால் அது ஒருவரை பாதி வழி வரைதான் அழைத்துச் செல்லும். அதனால் அவருக்கு அதிக பலன் இல்லை. கடவுள் பிரியோ நரக, அவர் எனக்கு பிரியமானவர் என்று பதிலளிக்கிறாரா? அப்படி அவர் பதிலளித்தால்தான் மனிதன் கடவுளின் அருளை பெற்றுவிட்டதாக கூற முடியும். மனிதன் எப்படி கடவுளுக்கு பிரியமானவனாக ஆக முடியும்? கீதை இரண்டு தகுதிகளை வலியுறுத்துகிறது. சந்துஷ்ட சததம், எப்போதும் திருப்தியுடன் இருப்பது, மற்றும் திருட நிச்சயக, உறுதியான சங்கல்பம். லாப நஷ்டங்கள் எனும் அலைகளை பொருட்படுத்தாமல் ஒருவர் எப்போதும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். பக்தி ஒரு நடிப்பாகவோ, கணத்தில் கடந்து மறையக்கூடிய ஒன்றாகவோ, செயற்கையான மேலோட்டமான ஒரு கண்காட்சியாகவோ இருக்கக்கூடாது. தெய்வீக அருளமுதம், ஆகஸ்ட் 2, 1986. வெற்றி, தோல்வி, மகிழ்ச்சி, துக்கம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாமல் தெய்வீக பணியை மேற்கொள்ளும் ஒருவர் கடவுளின் அருளை பெறும் பாக்கியம் பெற்றவராக இருப்பார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.